இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஊர் மன்னார்குடியில ஏகப்பட்ட ஆச்சரியங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதாங்க அருள்மிகு சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் திருக்கோயில். இந்த கோயில்ல ஏகப்பட்ட சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அது என்னென்ன ஒண்ணு ஒண்ணா போய்கிட்டே பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இது அமாவாசைக்கு அமாவாசை ரொம்ப சிறப்பாவே இருக்கும். பொதுவா எல்லா நாளிலுமே இங்க சிறப்பு தான். அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா நாளுமே இங்க வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானங்கிறது சும்மாலாம் இல்லைங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம மன்னார்குடியில நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா கண்டிப்பா அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் இதை நான் ரொம்ப நாளா இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு அமாவாசை, நம்ம அங்கதான் போய்கிட்டு இருக்கோம் கோயிலுக்கு. அதை எப்படியோ ஒரு வீடியோவா எடுத்து போட்டா எல்லாருக்குமே ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க, அப்படி இந்த கோயில்ல என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சிறப்பான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில்ல அன்னதானம் தராங்க பாத்தீங்களா, அதுதாங்க சிறப்பு. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய தூணே அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இலவசமா அன்னதானம் இருக்குல்ல, அது தினமும், அதாவது அன்னதானங்கிறது பாத்தீங்கன்னா நிறைய பேரு உணவு இல்லாம உணவு இல்லாம ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாடு இல்லாம ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கோயில் ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா இந்த கோயில்ல வந்து அன்னதானம் மட்டும் கிடையாது, அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு இங்கேயே நம்ம படுத்து உறங்கலாம். அந்த அளவுக்கு யாருமே எதுவுமே கேட்காத ஒரு பழமை வாய்ந்த கோயில் தாங்க இது. மன்னார்குடியில இப்படி ஒரு கோயில் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் பாத்தீங்கன்னா டவுனை விட ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்கு. அதாவது Thiruvarur road, Mannargudi to Thiruvarur road, Keezhapalam அந்தர அது அந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் நான் அட்ரஸ் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படி இருக்கும்போது நம்ம மன்னார்குடி சைடு சுத்தி பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போங்க. மத்தியானம் சிறப்பான சாப்பாடு உங்களுக்கு கண்டிப்பா காத்திருக்கு. நீங்க மிஸ் பண்ணாதீங்க. அதுலயும் அங்க கொடுக்குற அந்த சாம்பார் சாதம் இருக்குல்ல, அதுக்கு ஈடு எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. என்னடா இவன் சாப்பாடை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கோயில்ல சாப்பாடுங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குங்க. பொதுவா எல்லா கோயிலிலுமே ஒரு உண்டியல் இருக்குங்க. ஆனா இந்த கோயில்ல இருக்கிற உண்டியல் பாத்தீங்கன்னா உணவுக்காகவே உண்டியல் வச்சிருக்காங்க. அதாவது அதுல போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா அன்னதான உண்டியல் அப்படின்னே போட்டு ஒரு உண்டியல் வச்சிருக்காங்க. அதாவது விருப்பப்பட்டவங்க இதுல நம்ம எவ்வளவு பணம் வேணாலும், அதாவது ஒரு ரூபாயில இருந்து ஒரு லட்சம் வரையும் நம்ம அதுல பணம் போடலாம். அந்த பணத்தை அப்படியே எடுத்து கோயிலுக்கெல்லாம் செய்யாம வெறும் அன்னதானத்துக்கு மட்டுமே அந்த காசை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளால இந்த கோயிலுக்கு என்ன கொடுக்க முடியுமோ, அதாவது அரிசி, பருப்பு, எண்ணெய், அது மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டுல இருக்கிற மாங்காய் அல்லது தேங்காய், ஊறுகாய் போடுறதுக்கு நார்த்தங்காய், இந்த மாதிரி வீட்டுல கிடைக்கக்கூடிய காய்களை கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க அதை ஊறுகாய் செய்ய பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மள்ட்ட என்னென்ன சின்ன சின்ன விஷயம் கிடைக்குதோ அதை நம்ம அந்த கோயிலுக்கு கொடுக்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே நம்மளுக்கு இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எது வேணாலும் இருக்கலாம். காசு கொடுக்கணும் பணம் கொடுக்கணும்னு இல்லை, நம்மள்ட்ட கிடைக்கிற தேங்காய் மாங்காய் இந்த மாதிரி எது வேணாலுமே அந்த கோயிலுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில்ல வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டொனேஷன், அதாவது டொனேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தராங்க. அதாவது காசு இருக்கிறவங்களும் கொடுப்பாங்க, இல்லாதவங்களும் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த கோயில்ல கொடுக்கக்கூடிய அந்த அன்னதானத்துக்கு, அன்னதானங்கிறது எல்லாருக்குமே ஒரு சிறப்பான விஷயம். அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரவங்க, அதாவது பொதுவாக இங்க சாப்பிட வராங்க பார்த்தீங்களா, அவங்க கூட நம்மளால முடிஞ்சது நூறு ஐம்பது அந்த மாதிரி காசை கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பழமை வாய்ந்த கோயிலுங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா சாப்பாடு இருக்குல்ல, அந்த சாப்பாடு என்னென்ன இங்க கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம் கண்டிப்பா. ஏன்னா நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். இங்க ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலை போட்டு தண்ணி வச்சு நீட்டா, அதாவது ஒரு கல்யாண வீட்டுல எப்படி நம்மளை பராமரிப்பாங்களோ அந்த மாதிரி இங்க வந்து பரிமாறுவாங்க. இதுல வந்து என்னென்ன சாப்பாடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் அதாவது பொங்கல், அதுக்கப்புறம் இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு கிரேவி ஒன்று வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஊறுகாய். இது எல்லாமே இந்த கோயில்ல எப்பயுமே உண்டு. அதாவது அமாவாசைக்கு அமாவாசை டெய்லியுமே இது உண்டு. கோயிலுக்கு உள்ள போனோடனே சாமியை கும்பிட்டுட்டு சுத்தி வந்து இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த பில்டிங் தான் சாப்பாடு போடுற இடம். இந்த இடத்துல போய் நம்ம என்னென்ன நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். அமாவாசைக்கு அமாவாசை இந்த கோயில்ல வந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இங்க கிடைக்கிற சாப்பாடு எல்லாமே சூப்பராகவே இருக்கும். நீங்க வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்ல, உங்களால முடிஞ்ச காசோ அல்லது பணமோ எது வேணாலும் இந்த கோயிலுக்கு கொடுங்க. அதனால இன்னொரு பத்து பேர் சாப்பிடுவாங்க. அதனால கண்டிப்பா இந்த கோயில்ல வந்து சாப்பிட்டுட்டு உங்களால முடிஞ்சதை கொடுங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும். ஏன் அப்படின்னா நான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பும் போது அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த கோயில்ல போய் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரே வீடியோவா போட்டுட்டேன். இதை கண்டிப்பா எல்லாருக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு சப்போஸ் இந்த மன்னார்குடி வந்தீங்க, உங்களுக்கு இந்த இடம் தெரியல அப்படின்னா கண்டிப்பா என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, Mannargudi to Thiruvarur road, Iyer சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துல தான் இந்த கோயில் இருக்கு. அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்கு. அங்க கேட்டாலே சொல்லுவாங்க, சூட்டுக்கோல் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. நான் வேணா உங்களுக்கு அட்ரஸும் போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்க அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாள்ல வந்தீங்கன்னா போய் கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த கோவிலை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த சொல்லியிருக்கேன். இதுல வந்து பல விஷயங்கள் இருக்கு. அது நான் சொல்ல தவறிட்டாலும் நீங்க வந்து அடுத்தடுத்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். இதுவரை எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டிருக்கேன். நீங்க அதை பாருங்க. கண்டிப்பா பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து மன்னார்குடியில எந்தெந்த கோவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஒவ்வொரு விஷயத்த தொடர்ந்து நம்ம பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து பாருங்க. நன்றி.